சிவம் தென்னாருடைய சிவனியை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இப்ப விருச்சக உண்டான பிப்ரவரி மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா விருட்சக ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி உங்களை ஆளக்கூடியது உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே செவ்வாய் தான் சொல்லுவார் அந்த செவ்வாய் உங்களுடைய ராசி ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார் எப்பவுமே செவ்வாய் வக்ரமா இருந்தது முதலே ராசி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் அவசரப்பட்டு முந்தி யோசிக்காமல் ஏதாவது இயற்கையாகவே இந்த ராசிக்காரர்களுக்கு கொடுத்து கொண்டு தான் இருப்பார் அப்படிங்கிறது உண்மை இப்போ உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயின் வக்ரகதியில் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அவரே உங்களுக்கு ஆறாம் அதிபதி ஆகிறதுனால இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கடன் சார்ந்த விஷயம்

வரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டது லாட்ரி சம்பந்தப்பட்டது இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் பணம் சார்ந்த விஷயம் உங்களை சார்ந்த விஷயங்கள கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக்கோங்க ஏன்னா உங்களை ஆளக்கூடிய செவ்வாய் வக்கரத்துல இருக்கிறார் அதனால நம்ம புரிஞ்சுக்கணும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு குரு இந்த குரு உங்களுக்கு தனகாரகன் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு குழந்தைகள் குடும்ப ஒற்றுமை குலதெய்வம் இதெல்லாமே இந்த குருதான் கொடுப்பார் ரெண்டு அஞ்சு குடையர் அவர் போய் ஏழுல நின்று உங்களுடைய ராசியை பார்த்துட்டு இருந்தார் இருந்தாலும் அவரும் வக்ரத்துலதான் இருந்தார் இப்ப பிப்ரவரி நாலாம் தேதியோட பாவரும் மக்ர நிவர்த்தி பெறுகிறார் அப்போது நீங்கள் ஏகதசம் பிப்ரவரி நாலுக்கு மேலே பண வரவை எதிர்பார்க்கலாம் ஓரளவுக்கு பண வரவு குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறது குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் குடும்ப ஒற்றுமை குறைந்திருந்தாலும் கூட பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே அந்த பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே சுமூகமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ரெண்டாம் அதிபதி ஏழில் போய் இருந்தாலும் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு கணவர் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பாருங்க இந்த பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி ராசிக்கு அஞ்சாம் வீட்டுல போய் உச்சமாகிறார் அதுவும் தை அமாவாசையில இருந்து உச்சமாகிறார் பொதுவா உங்க ஜாதகத்துல இந்த கிரக சேர்க்கை இருக்கான்னு பாத்துக்கோங்க சுக்கரன் ராகு சேர்க்கை இருக்கான்னு பாத்துக்கோங்க ஏழாம் அதிபதி ஐந்தில் போய் உச்சமானால் குழந்தை சார்ந்த விஷயங்கள் சக்சஸ் கிடைக்கும் அதுவும் ராகுவோட சேர்ந்து இருக்கும் பொழுது இந்த காலகட்டங்களில் குழந்தை ஆப்ரேஷன் பண்றது அல்லது குழந்தை ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் மூலமாக பிறக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகளோ அல்லது குழந்தைக்கால ஏதாவது சர்ஜரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ இதெல்லாமே இந்த மாசம் இந்த சுக்ரன் ராகுவோட இருக்கும் பொழுது ஏற்படுத்தி கொடுப்பார் ஏன்னா சுக்கரன் வீட்டில் குருவும் குரு வீட்டில் சுக்கரன் இருக்கிறது பரிவர்த்தனை யோகம் அஞ்சு ஏழு பரிவர்த்தனை ஆனால் எதிர்பார்த்த திருமண வரன்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல ஒரு நல்ல சம்பளம் நல்ல உறவு முறைகளை ஏற்படுத்தி கொடுப்பது இதே போல அஞ்சு ஏழு தொடர்பு ஏற்பட்டா கூட முற்பிறவில உங்களுக்கு யாரு கணவரா மனைவியா வர்றாங்களோ அவங்க அவங்க கூட இந்த பிரிவில உங்களுக்கு அப்படியே கண்டினியூவா வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் அதனுடைய தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அப்ப ஏழு அஞ்சு குலதெய்வ அனுகிரகம் முழுமையா கிடைக்கும் குலதெய்வத்தை நம்பி நீங்க என்ன பண்ணீங்கன்னாலும் சக்ஸஸ் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு உண்டு அப்படிங்கறதா உண்மை இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால வெளியூர் குழந்தைகளுக்காக வெளியூர் போறீங்க அல்லது வெளி மாநிலத்துக்காக குழந்தை படிக்க வைக்கிறது அல்லது குழந்தைகளுக்காக ஏதாவது வெளிநாடு உண்டான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் உண்டான வாய்ப்பும் உண்டு ஏன்னா பனிரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கரன் அதே போல ராகு அப்படிங்கிறது வெளிநாட்டு கிரகம் அப்ப பனிரெண்டாம் அதிபதி அஞ்சுல போய் உச்சமாகி ராகுவோட தொடர்பு ஏற்படும் பொழுது ஒன்னா நீங்களே வெளிநாட்டுக்கு ஏதாவது தொடர்புகள் ஏற்பட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் ரொம்ப நாளா வெளிநாடு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைச்சிங்கன்னாலும் கூட இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை தொடர்பு இருக்கும் போது கொஞ்சம் மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அதுவும் உங்க ஜாதகத்துல வெளிநாடு போவீங்க அப்படிங்கற ஒரு பிராப்தம் இருந்ததுன்னா இந்த அஞ்சாம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கற நீங்க உட்பிறவியில உங்க தாத்தாவுடைய புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்க என்ன வாங்கிட்டு வந்தீங்க அப்படிங்கறதும் நம்ம அஞ்சாம் மடத்தை வச்சு நம்ம செ சொல்லுவோம் அப்போ அதெல்லாமே உங்க ஜாகத்துல சேரும் பொழுது இந்த சுக்ரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது நிச்சயமா உங்க வெளிநாடோ வெளியூரோ மிக பெரிய பண வரவு எதிர்பார்த்த வருமானம் நீங்க எதிர்பார்த்த சம்பளத்தோட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு சுக்கரன் ராகு மகாலட்சுமி யோகம் சுக்கரன் ராகு எப்படியும் பணவரவை ஏற்படுத்தி கொடுத்துரும் நீங்க எதிர்பார்த்ததை விட பெரிய பணவரவு அப்படிங்கறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இது இன்னொரு மைனஸ் என்னன்னு ராகு உங்க ஜாதகத்தில் இருந்தால் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் கவனமாக இருக்க வேண்டும் உங்க ஜாதகத்துல சுக்கரன் ராகு புத்தியில் இருந்தாலோ அல்லது ராகு சுக்கர புத்தியில இருந்தாலோ சுக்கரன் ராகு இணைவு இருந்தாலோ ராகு இருக்கின்ற வீட்டில இருந்து ஒன்னு அஞ்சு ஒன்பதுல சுக்கரன் இருந்தாலும் ராகு காம்பினேஷன் பொருந்தும் அப்போ இது போல உங்க ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் தேவையில்லாத சின்ன கெட்ட பெயர் ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்கறது முற்றிலும் உண்மை ஏன்னா இந்த ஏன்னா இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்துட்டீங்கன்னா நிறைய ஆசைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்ப அவரோட ராகு சேரும் பொழுது தேவையில்லாத மனம் சார்ந்த உடல் சார்ந்த ஆசையில தேவையில்லாம பிரச்சனைகளையும் கொஞ்சம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் வரும் இந்த ஜாதக அமைப்பு நான் சொல்ல போன இந்த கிரக கிரக அமைப்பு நான் சொன்னேன் இல்லைங்களா அதுலருந்து உங்க ஜாதகம் இருந்தா கன்ஃபர்மா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா இந்த சுக்கரன் ராகு எப்படி மகாலட்சுமி யோகமோ அதே போல இந்த சுக்ரன் ராகு உச்சகட்டமான பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதகம் அப்போ உங்க குடும்பத்துல பாருங்க பெண்கள் எல்லாமே ஒரு நீங்க உங்க குடும்பம் உங்க வம்சம் உங்க தலக்கட்டு இதுல எல்லாமே நம்ம இல்லைங்களா பங்காளி உறவுகள் இதெல்லாம் சொல்லுவீங்க இல்லைங்களா அதுல பாத்துட்டோம்னா கண்டிப்பாக இந்த சுக்கரன் ராக அப்படிங்கிறது பெண்கள் சார்ந்த ஒரு விஷயம் நல்லதாகவே நடக்காது ஒன்னா சிறுவயில் விட இருவாங்க கணவன் மனைவி வீட்டு வாழ வீட்டுதான் இருக்கும் அப்படியே இருந்தாலும் திருமண வாழ்க்கையில தேவையில்லாத நிறைய பிரச்சனைகள் இருக்கும் கணவர் வழி தவறி போவாங்க மனைவி வழி தவறி போவாங்க அந்த குடும்பத்துல பிறக்கக்கூடிய பெண்கள் சரியில்லாத ஒரு சூழ்நிலைகள் இருப்பாங்க கட்டிக்கிட்டு வந்த பெண்களும் நல்லா இருக்க மாட்டாங்க கட்டிட்டு போன பெண்களும் நல்லா இருக்க மாட்டாங்க இது வந்து பெண்களுக்கு ஏதாவது துரோகம் பண்ணி உங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது துரோகம் பண்ணி அதன் மூலமாக அந்த பெண் சாபம் விடுறதா பெண் சாபம் இது உங்க குடும்பத்துல இந்த சேக்கு இருந்தால் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல இந்த காம்பினேஷன் நான் சொன்னது போல சுக்கரன் ராகு திசைகளோ புத்திகளோ ஏதாவது ஒரு தொடர்புகள் இருந்தால் இந்த மாதம் கொஞ்சம் கவனமா இருங்க என்னதான் பண வரவு வெளிநாடு பயணம் வெளியூர் பயணம் குடும்ப ஒற்றுமை குலதெய்வத்தினுடைய தெய்வத்தினுடைய கிரகம் இது எல்லாமே இருந்தாலும் கூட ராசிக்கு அஞ்சுல ராகு இருக்கும்பொழுது அஞ்சாம் இடங்கிறது ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்ப இயற்கையாகவே அந்த ராகு இருக்கும்போது சில சில ஒழுக்கத்துல கை தான் இருப்பார் அப்படிங்கிறத காட்டுது அப்ப அதே ஏழாம் யாரோ கவனமாக இருந்து இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அது அவங்க ஜாதகத்தில் இந்த சேர்க்கை இருந்தால் அப்படிங்கறத நம்ம நான் சொல்லிக்கிறேன் அடுத்தது பாருங்க உங்களுக்கு புதன் இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க உங்களுக்கு ராசிக்கு எட்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி இப்ப இருக்கக்கூடிய வீடுன்னு பாத்துட்டீங்கன்னா மூணாம் வீட்டுல இருக்கிறார் பதினொன்றாம் தேதிக்கு மேல நாலாம் வீட்டுக்கு போகிறார் பொதுவா உங்களுக்கு எட்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் மூணாம் வீட்டுல மறையும் போது தேவையான அவமானங்கள் கொஞ்சம் குறையும் ஆனா என்னன்னு பாத்துட்டீங்கன்னா எட்டு மூணு தொடர்பு வந்ததுன்னா சகோதர உறவுகள கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் கொஞ்சம் காரியங்கள் வந்து கொஞ்சம் லேட்டா செய்யறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதால பதினொன்னு மூணு தொடர்பு எல்லாமே நீங்க என்னதான் வந்து முயற்சி பண்ணினாலும் பல மடங்கான வெற்றிகளையும் பல மடங்கான லாபத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த பதினொன்னு மூணு எட்டு தொடர்பு ஏதாவது ஒரு வழியில ஷேர் மார்க்கெட் யோகம் யூடியூப் சம்பந்தப்பட்டது லாட்ரி சம்பந்தப்பட்டது பிக்காயின் சம்பந்தப்பட்டது இது எல்லாமே எட்டு மூணு பதினொன்னு தொடர்பு வரும்பொழுது நிச்சயமாக நடக்கும் அப்ப பதினொன்றாம் தேதி வரைக்கும் ஏதாவது பணம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க

இந்த பத்தாம் அதிபதியான சூரியன் இப்ப இருக்கக்கூடிய வீடு மூன்று இருக்கார் பத்துக்குடையர் மூணு இருந்தா தொழில கொஞ்சம் மந்தமா இருக்கும் பெரிய முயற்சிகள் செய்ய முடியாது பெரிய பண வரும் அப்படிங்கிறது இருந்திருக்காது நார்மலா என்ன லாபங்களோ அது மட்டும் இருந்துட்டு இருக்கும் பெரிய லாபங்கள் அப்படிங்கிறது கிடைக்காது இப்போ இந்த சூரியன் பதினொன்று பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா நாலாம் வீட்டுக்கு போறார் அப்ப நாலாம் வீட்டுக்கு சூரியன் போகும்பொழுது கேந்திராதிபதி கேந்திரத்துல இருப்பது மிகப்பெரிய யோகம் ஏன்னா பத்தாம் இடமும் கேந்திரம் நாலாம் இடமும் கேந்திரம் கேந்திராதிபதி கேந்திரத்துக்குள்ளேயே கனெக்ட் ஆயிட்டாருன்னு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார் அது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் பனிரெண்டாம் தேதிக்கு மேல தொழில் வளர்ச்சி அருமையா இருக்கும் தொழில நல்ல லாபங்கள் கிடைக்கும் அதே போல நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களோ அதை விட பல மடங்கான லாபத்தை இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் ஒரு வகையில பாத்துட்டீங்கன்னா சனியும் சூரியனும் சேருது இந்த சனி சூரியன் சேர்க்கை பனிரெண்டாம் தேதிக்கு மேல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன் இதே உங்க ஜாதத்துல சனியும் சூரியன் சேர்க்கை இருந்ததுன்னா ஆண் ஜாதகமாக இருந்தால் சமுதாயத்துல மிகப்பெரிய வளர்ச்சி அரசு வேலை கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட வருமானங்கள் யாராவது வேலை வாய்ப்புக்காக கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இது போல இருந்துச்சுன்னா நிச்சயமாக இந்த சூரியன் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் பண்ணுங்க உங்களுடைய நேரம் சூரியன் உங்களுடைய ராசிவே பார்க்குது இந்த சூரியன் உங்களுடைய பத்தாம் வீட்டையே பார்க்கறதுனால தொழில் ரீதியாக கவர்மெண்ட் தொழில் ரீதியாக நீங்க என்ன செஞ்சீங்கனாலும் சக்சஸ் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு இது எப்படி இது சனியும் சொல்லி உங்க ஜாதகத்துல இருந்துன்னு வச்சுக்கோங்களேன் இந்த காம்பினேஷனோட பலன் என்ன அப்படின்னா ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன் அப்பாவும் பையன் ஒரு வீட்டுல இருக்கவே கூடாது ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வந்து ரெண்டு பேர் பிரிவினைகளுக்கு கொடுத்துரும் அல்லது அப்பா இருந்தாருன்னா வீட்டுல பையன் இருக்க மாட்டான் அப்படி பையன் இருந்தாருன்னா அப்பா இருக்க மாட்டா அப்படி இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு உறவு முறைகள்ல ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு சங்கடங்களை கொடுத்து கொண்டே இருக்கும் இதே பெண் ஜாதகமா இருந்தது வச்சுக்கோங்களேன் சனியும் சூரியனும் சேர்க்கை ஏற்பட்டுருச்சுன்னா அப்பாவும் பொண்ணும் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்க இருப்பாங்க சொத்தையே எல்லா சொத்துமே பொண்ணு பேர்ல எழுதி வச்சிருவாங்க பையனுக்கு கூறுவது சொத்து சொத்தை கொடுக்கிறதுல பெரிய பிரச்சனை பண்ணுவாரு ஆனா இதே பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா எல்லா சொத்தையும் எழுதி கொடுத்துருவாரு பெண்கள் அந்த குழந்தை பெண் குழந்தமான ரொம்ப பாசமா இருப்பாரு என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாரு அதே போல அந்த பொண்ணு அப்படிதான் அவங்க அப்பா மேல ரொம்ப பாசமா இருக்கு விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க எதா இருந்தாலும் தன்னுடைய தந்தைக்கு உண்டான விஷயத்த செய்தே கொடுத்தீரும் அப்போ இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்பொழுதுமே ஒரு பாசுவாலிட்டி அப்படிங்கிறது சனி சூரியன் சேர்க்கையை ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது உண்மை ஆனா ஆண் ஜாதகத்துல வீட்டுக்குள்ள நிம்மதி இல்லைனாலும் கூட இந்த சனி சூரியன் சேர்க்கை சமுதாயத்துல வளர்ச்சி சமுதாயத்துல பெரிய லெவல்ல தன் கையை ஊனி மேல வரக்கூடிய ஒரு அமைப்பு பெயர் புகழ் கிடைக்கிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு உங்க ஜாதகத்துல அரசு வேலை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க ஜாதத்துல அந்த வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இந்த சனி சூரியனு சேரும் பொழுது ஏன்னா மூணு கிரகம் வந்து அரசாங்க கிரகம் ரொம்ப முக்கியம் கவர்மெண்ட் வேலைக்கு ஒண்ணு சூரியன் சனி செவ்வா சூரியனுக்கும் சனிக்கும் திரிகோணத்துல செவ்வாய் இருக்கிறதும் சனி சூரியன் சேர்க்கை சனி சூரியன் செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது அமைப்பு உண்டு திரிகோணத்துல இருந்தாலும் அப்போ இதையும் நீங்க பயன்படுத்திக்கிட்டு இந்த சனி சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து அரசு கிரகமாக இருக்கிறதுனால வேலை வர வேலையை தவற விட வேண்டாம் சின்ன வேலையாக வந்தாலும் ஏத்துக்கோங்க ஏன்னா அடுத்தது அடுத்தது ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் சனி சூரியன் சின்ன வேலையில போய் சேர்ந்தீங்கனாலும் கூட பெரிய பதவியில கொண்டு போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பாரு கவர்மெண்ட் அரசோட கான்ட்ராக்ட் ஏதாவது எடுத்து செய்யறீங்க முதலீடு போட்டு செய்யறீங்க அப்படின்னாலும் இந்த சூரியன் தன்னுடைய சொந்த பத்தாம் வீட்டை பண்றதுனால பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல அது போல கான்ட்ராக்ட் இருந்ததை எடுத்து நீங்க பண்ணினீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக நீங்க எதிர்பார்த்ததை விட எப்படி நீங்க நினைச்சீங்களோ அதை விட பெரிய வாய்ப்புகளும் பெரிய பல வரவும் பெரிய போஸ்டிங்கும் உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார் விருட்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் நாலாம் தேதிக்கு மேலேயே பணம் சார்ந்த விஷயங்கள் வர்றதுக்கு ஆரம்பிக்கும் அதே போல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இது பன்னிரெண்டாம் தேதிக்கு மேல கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நீங்க மூவ் பண்ணலாம் அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல நீங்க செய்யக்கூடிய அனைத்தும் சக்ஸஸ் உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த விருட்சிக ராசிக்கு மிக அற்புதமாக இருக்கு ஏன்னா குரு வீட்டில் சுக்கரனும் சுக்கரனுடைய வீட்டில் குருவும் இருக்கிறது உங்களுக்கு விபரீத ராஜயோகத்தை அது நல்ல இடத்துல இருக்கிறது எல்லாத்துக்குமே இந்த செயற்கை உண்டு உங்களுக்கு விருச்சிகராசிக்கு ராசிக்கு குறிப்பா நல்ல இடத்துல இருக்கிறதுனால விபரீத ராஜயோகத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் இருப்பினும் சுக்கரன் ராகு சேர்க்கை இருக்கான்னு பாத்துக்கோங்க அதுல மட்டும் கொஞ்சம் ஏதாவது தேவையில்லாத குடும்ப ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளையோ ஒரு எதிர்ப்பாளர்களுடைய ஒரு சில சில அவமானங்களோ கொடுக்கிறதுக்கு உண்டான உண்டு மற்றபடி பண வரவுக்கும் வளர்ச்சிக்கும் தடையில்லாத மாதமாக இது பிப்ரவரி மாதம் இருக்கும் அப்படிங்கிறதுலயும் மாற்றமே கிடையாது நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதவியில சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருடிகளை சரணம்